Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்திலிருந்து நாலாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பயிற்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் பன்னெண்டு ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்ப ராசி என்பர்களே, இதுலயுமே கும்பராசி இதுலயுமே லாபகரமான ராசி கும்பராசியை சொல்றாங்க. இதுலயுமே ஒரு லாப சிந்தனையை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான் வர்றார். அப்ப சனி பகவான வர்றதுனால பொதுவா பாருங்க, இந்த ராசி வந்து கும்பத்துடைய கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்களுடைய அன்பு, இவங்களுடைய திறமை, ஒரு அந்தஸ்து, கௌரவம், நல்லா ஒரு சாதிக்கக்கூடிய குணம் எல்லாமே கும்பராசிக்காரர்கள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுலயுமே தன்னம்பிக்கையை விடாத ராசி இந்த கும்பராசி அப்படிங்கிறாங்க. தன்மானம், தன்னம்பிக்கை எல்லாமே இந்த ராசி கும்பராசி. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்காத ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க.
ஒரு தன்மானத்துக்காக எதையுமே இழப்பாங்க கும்பராசிக்காரன் மட்டும். அது மட்டும் தாங்க அந்த உங்கள்ட்ட உள்ள பிடிச்ச விஷயம். நல்ல அறிவு ஞானம் இவங்களுக்கு. இவங்களுக்கு யாருமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்ல தெரியுமா? அந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய கற்பனை எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கணும் என்ன மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். கும்பத்தை பொறுத்தவரை பிரம்மாண்டமா யோசிப்பாங்க, பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்ட்ல இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, ராகு சுக்கிரன் இணைவு எப்படிப்பட்ட ராஜயோகம் உங்களுக்கு, இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக சுக்கிர பகவான்னாவே யாரு? ஆசைக்கு அதிபதி. நம்மளுடைய உடம்புல ஆசையை உண்டு பண்ணக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய பணத்துக்கு இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் டக்குன்னு பாருங்க, சுக்கிர தசை வந்துட்டா டக்குன்னு நோட்டை தூக்கிட்டு ஓடுவாங்க. நமக்கு ஏதாச்சும் யோகம் வராதா ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு சுக்கிர புத்தி வருதுன்னா உங்க ஜாதகத்துல பாருங்க, ஒரு லக்னத்துல இருந்து அவர் சுக்கிரன் நல்லா வரா கெட்ட வரா தயவு செய்து பாருங்க. ஏன்னா ஒரு சில லக்னத்துக்கு அவர் யோகமா வந்துவார், ஒரு சில லக்னத்துக்கு அவர் பலவீனமா வருவார். அதான் உங்களுடைய விதி. நீங்க பிறந்த நேரம் தான் லக்னத்தை வச்சு குறிப்பாங்க லான்னு. நான் ஏன் இதை எல்லாத்துக்கும் நான் சொல்றேன்னா, கும்பராசிகரை சொல்றீங்க, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் நம்முடைய விதி ஜாதகத்துல அந்த கிரகம் நல்லா இருக்கணும், கொடுக்கக்கூடிய கிரகம் நல்லா இருந்தாலும் அதை எடுக்கக்கூடிய திறமை நமக்கு ஒரு நல்லா தெரிஞ்சுங்க. அப்ப சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம். ஏன்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகங்கிறாங்க, ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகங்கிறாங்க, இல்லற வாழ்க்கையில ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. இந்த ஸ்வீட்டு உணவு இனிப்பான வகைக்கெல்லாம் அந்த சுக்கிர பகவான் வருது காரணங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு சுகர் வருதா ஜாதகத்துல சுக்கிரன் அங்கே பலம் இழந்துட்டார். அது மட்டும் இல்லாங்க, சுக்கிர பகவான் நம்முடைய அழகுக்கு அதிபதி. இந்த பெரிய பெரிய அழகான ட்ரெஸ் ஃபேன் ஷர்ட்னா போட்டுருக்காருன்னா பாருங்க, ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். ஒயிட் ஒயிட்ல நல்லா பளிச்சுன்னு போவார், வெள்ளைக்கார மாதிரி போவார். அவர் ஜாதகத்துல பாருங்க யார் நல்லா இருப்பாரு? சுக்கிர பகவான் நல்லா இருப்பாரு. வெள்ளிக்கு அதிபதி அவர் தான். வெள்ளிக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான் தான். அது மட்டும் இல்லாம நம்முடைய உடம்புல எல்லா ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. இப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். அவரோட சுக்கிர பகவான் பாருங்க, ராகுவோட சேர்ந்து சுக்கிரன் ரெண்டுமே சனி பகவானுடைய நட்சத்திரத்துல. இது இல்லாம சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம், இது மிகப்பெரிய ராஜயோகம். யாருக்கு? கும்பத்துக்கு. ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இரண்டு நாலு ஏழு பத்துல கேந்திரஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணணும். அதான் அந்த கிரகத்துடைய வேலை.
அப்ப ஜாதகத்துல உங்க லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா, இதுதான் நீங்க பார்க்கணும், வேற எதையுமே பார்க்க கூடாது. நல்லா இருந்து இப்ப போயிட்டேன்னா டாப்பா பிரம்மாண்டமா உங்க மேல கொண்டு வைப்பாரு. ஒரு சில பேர் இந்த ஜென்ம சனியில படாத பாடு இல்லை, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, வேலையில பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கணவன் கிட்ட பிரச்சனை, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, எதிர்பாராத தடை தாமதம், சகோதர சகோதரி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சுங்க பல பேர். யாரு கும்பராசிக்காரங்க. ஏமாந்துட்டப்பா அப்படிம்பாங்க. நான் என்ன பண்ணாக்க ஏமாந்துட்டேன் எல்லா விஷயத்திலையும். தொழில்ல முதலீடு போட்டேன், அதுவும் சரியாவில்லை. உத்தியோகத்துல நிரந்தரமா நிக்க முடியல, ஸ்டெடிய கால் ஊனி நிக்க முடியல. என்னுடைய படிப்பு கல்வி கெரியர் நல்லா படிச்சிருந்த பையன் திடீர்னு என் பையன் சரியா படிக்கல. நிறைய கம்ப்ளைண்ட் கும்பராசிக்காரங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசி, அதனால சொல்றேன். இனிமேல் உங்க வாழ்க்கையுடைய தலை எழுத்த மாத்த வர்றார் சுக்கிரன் ராகு. அப்ப ஜாதகத்துல நல்லா இருக்கிறதா மட்டும் பாருங்க. ஏன்னா எடுத்தவொடனே பொருளாதாரத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவார் சுக்கிர பகவான். ஏன், எதனால நம்ம சொல்றோம் அந்த காரணத்தை, எந்த கிரகத்தை வச்சு சொல்றோம்? சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றோம். குடும்பத்துல காசு பணம் வரப்போகுதுப்பான்னு சொல்றோம். இதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. நாலு குடைவர் சுக்கிரன் குரு பகவான், சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்துல, இரண்டுக்குள்ள குரு பகவான் நான்காம் பாவத்துல. அப்ப குடும்பத்துல காசு பணம் வரப்போகுதுன்னு சொல்றார். அப்ப ஜாதகத்துல குரு சுக்கிரன் நல்லா இருந்தா பொருளாதார வருமானம் இன்கம். இப்ப பாருங்க, வெள்ளியோ இல்ல நகையோ இல்ல பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரலாம். இல்லைன்னா போய் நகை அடமானம் வச்சு பணமும் வரலாம். நிறைய பேருக்கு நடக்கலாம். இப்ப பொருளாதாரம், சேமிப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிரன் ராகு இணைவுனால நடக்குது. அது சனி பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அங்க சனி பகவான் கெட்டு போயிட்டாருன்னா அந்த பலனை இங்க உங்களுக்கு இருக்காதுங்க, சுத்தர அவுட் பண்ணிட்டு போயிடும். சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இந்த நேரத்துல நல்ல ஒரு பலனை கொடுக்க அவர் பலமா இருந்தா அப்ப சூப்பரான ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது இந்த சுக்கிர பெயர்ச்சியில. இப்ப பொருளாதார இன்கம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சுகபோகமா வாழக்கூடிய நேரம் வந்துரும். சனி பகவான் குருவுடைய சாரத்துல, சுக்கிர பகவான் சனி பகவானுடைய கால்கள்ல, அப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால உடல் பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு குறையக்கூடிய நேரம் வரும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில. இப்ப வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. இதுக்கான அறிகுறி உங்களுக்கு உண்டு.
இப்ப கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? அந்த பிரச்சனை இருக்காது. இனி அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியும் இந்த காலகட்டத்துல. எதனால முடிவு தெரியும், என்ன காரணம்? சூரிய பகவான் ஏறாரு உங்க ராசிக்கு கரெக்டா பதிமூணு பிப்ரவரி பதிமூணு ஏறிடுறாரு. குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. அப்ப அரசாங்க சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் அந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குதுங்க. அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிரன் தானே. அப்ப நிறைய பேருக்கு இந்த குடும்பம் சார்ந்த விஷயம், கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். முதல் திருமணம் சரியில்லை, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கை கெடாது. புடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாரு. பிப்ரவரி பதிமூணுக்கு அப்புறம் அந்த சுக்கிர பெயர்ச்சியில காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே ஓகே ஆகி வரக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. அப்ப சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இப்ப திருமணத்துல தடைகள் இல்லை, தாமதம் இல்லை, நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம். சுக்கிர பகவான் அழகா சூப்பரா ரூட்டை போட்டு கொடுத்துருவாரு. ஆசைக்குள்ள இருக்கிறவங்க ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கீங்க, அப்புறம் என்ன ஏன் கவலைப்படணும்? காதல் திருமணமா இரண்டாவது எல்லாமே அனுகூலமா. ஏன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் அவர் தான், சுக்கிரன் தான். இப்போ சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது அப்படிங்கிற அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. சகோதரி சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்க வேலை மாணவ மாணவி எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிர பெயர்ச்சி ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் போறாரா, உங்க ராசிக்கு சூரியன் வராரா, அப்ப அங்கே அரசாங்க வேலை வருதுன்னு அர்த்தம். புதனும் சூரியனும் ஒரே நேரத்துல பெயர்ச்சியாகி வந்துருவாங்க பத்தாம் தேதி, அதாவது பிப்ரவரி பத்து பதிமூணு ரெண்டுமே பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வருது. அப்ப கண்டிப்பாக அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக வரக்கூடிய நேரம். கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு. ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தா இப்ப பர்ஃபெக்டா வேலை செய்யும். நான் இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடிய நாங்க நான் அந்த கிரக அமைப்பு கெட்ட அமைப்பு சொல்லக்கூடிய அமைப்பு கிரகங்கள் இல்லைங்க. உங்களுக்கு நல்லா சாதகமா இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்க மட்டும்தான் கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தை பாக்கிய சந்தோஷம் இது எல்லாமே இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனையை முடிப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாருக்கும் எதிரியை வெல்லக்கூடிய திறமை கிடைக்கும் உங்களுக்கு. நண்பர்கள் சார்ந்த விஷயம், பொதுமக்களுடைய தொடர்பு சார்ந்த விஷயம், அரசியல் ஃபீல்டு சார்ந்த விஷயம், இது எல்லாமே டாப்பா இருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாத்துக்கோங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்து பாத்துக்கோங்க சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அடுத்து பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் போவாங்க. அதுக்கான டைம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். சூரிய பகவான் வந்துட்டா வெளிநாடு போய் தானே ஆகணும். வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா அங்கேயே ப்ரொமோஷன் கிடைக்கலாம். வெளிநாட்டுல படிக்கணும்னா அங்கேயே சில பேர் வேலை கிடைக்கலாம். இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு வேலை இடமாற்றம் வரலாம். இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். தந்தை தாயோட உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, தொழில சூப்பரா நேரம் ஆரம்பிச்சிடும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்ல டைமிங். ஏதாச்சும் ஒரு காசு பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, அவங்களுக்கெல்லாம் அந்த பணம் அனுகூலமா வரக்கூடிய நேரம் வரும். கொடுத்த இடத்துல பணம் கிடைக்கலாம், நல்லா சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைச்சு கொடுக்கிறார். விரைய செலவு குறையும். என்னாகும்? விரைய செலவு குறையும். லாட்ரி யோகம் கேட்கிறாங்களா நிறைய கும்பராசிக்காரங்க, அவங்களாம் தயவு செய்து இந்த சுக்கிர பயிற்சியில எடுங்க. ஆனா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்தாவே பயங்கரமான யோகம் இருக்கும். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப சூப்பரான டைம் பார்த்துக்குங்க, நல்லா ஒரு பர்ஃபெக்டா வேலை செய்யும். மருத்துவ வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும் பாத்துங்க இந்த சுக்கிர பயிற்சி. மருத்துவ வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினா கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், I T I field, share marketing, இது எல்லாமே பாருங்க நல்லா ஒரு அனுகூலமாக போகக்கூடிய அமைப்பு இருக்கு. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறையில பயன்படுகிற நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலத்தை இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா கொடுக்கும். பிரம்மாண்டமா கூட கொண்டு போகும் பாத்துங்க. அப்ப டைமிங் பக்காவா இருக்கு, கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது சுக்கிர பயிற்சி. பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் விட மாட்டீங்க. அதான் அவிட்டத்துல பிறந்தவங்க மட்டுமே. நல்லா கடுமையா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். யாருக்குமே ஒரு அஞ்சாத குணம் இருக்கும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, உடல் ரீதியாக, உடம்பு ரீதியாக, ஒரு செலவு ரீதியாக, குடும்ப ரீதியாக, பகை ரீதியாக, எதிரி ரீதியாக, எடுத்த காரியம் சரியாமையில எல்லாமே தாமதம், தடை பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயம் சந்திச்சீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குது, பர்ஃபெக்டா வேலை செய்யும் பார்த்துக்கோங்க. இப்ப இடம், பூமி, வேலை, உத்தியோகத்துல மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த அவிட்டனஸ்ல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பொதுவாக பாருங்க, இந்த அவிட்டனத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய ஒரு குழப்பங்கள் இருந்துச்சு. ஏன்னா இவங்களுடைய நட்சத்திர அதிபதி நீசமாகி இருந்தார். யாரு? செவ்வாய் பகவான். இப்ப அவிட்டத்துல மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு தடுமாற்றங்கள், ஒரு மன குழப்பங்கள், இது எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. நல்ல சிந்தனையாற்றல் அதிகமா இருக்கும். இதுலயுமே நல்ல ஒரு சிந்திச்சு இனிமே ஒரு விஷயத்துல பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்கக்கூடிய குணம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமா வரும். மெயினா பாருங்க, திருமண பேச்சு, வேலையில இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், ஒரு சுபகாரியங்கள், ஒரு சுப செலவுகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய நேரம். இந்த சுக்கிர பெயர்ச்சி அற்புதமா கும்பராசிக்கு சூப்பரா கொடுக்கும், பார்த்துக்கோங்க. ஏன்னா காவல்துறை, ஏன்னா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு இயங்கக்கூடிய நேரம். அந்த சுக்கிர பெயர்ச்சி அழகா இருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துக்கு அப்புறம் சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. இவங்களுடைய கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். இந்த அந்த சதய நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இதுலயுமே ஒரு யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு குணம், புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த சுக்கிரன் சனி இணையுது பாருங்க, இந்த சுக்கிரன் ராகு இணையுது பாத்தீங்களா, இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. இப்ப வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், சுபகாரியம் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் வருது. ஆனா சுபகாரியம் நினைக்கும் மெயினா இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகம், அந்த பிளானர் தான் கண்டிப்பா பண்ணிக்கோங்க. சதயனத்துல பிறந்தவங்க கடன் வாங்கியாச்சும் வீடு வா இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வரலாம். கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் குறையக்கூடிய நேரம் அந்த சதயனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், லாபம், வருமானம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான ஒரு நிறமா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. அது ஒரு புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.